தற்போது அண்மை செய்தி, பக்ரீத் பண்டிகையை ஒட்டி பொது இடத்தில் ஆடு மாடுகளை பலியிட தடை இல்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆடு மாடுகளை பொது இடத்தில் பலியிடுவதை தடுக்க முடியாது என நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈகை திருநாளான பக்ரீத் பண்டிகையின் போது ஆடு மாடுகளை மாநகராட்சி அனுமதிக்காத இடத்தில் பலியிட தடை விதிக்க கோரிய வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இது குறித்த மேலதிக விரிவான விவரங்களுக்கு செய்தியாளர் ரஃபிக் இணைகிறார். ரஃபிக், விவரங்கள்.
நிச்சயமாக திருச்சியை சேர்ந்த ரங்கராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அந்த பொதுநல வழக்கின் முக்கிய சாராம்சம் என்பது இஸ்லாமியர்கள் வருடந்தோறும் பக்ரீத் பண்டிகையின் போது குர்பானி என்று சொல்லக்கூடிய ஆடு மாடுகளை வெட்டி பலியிட்டு வருகின்றனர். தற்போது மாநகராட்சி அனுமதிக்கப்படாத இடங்களில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் பிரச்சனைகள் எழுகின்றது. குறிப்பாக ஆடு மாடுகள் வதை சட்டத்தின்படி மாநகராட்சி அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டும்தான் ஆடு மாடுகளை அறுக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் தெருக்களிலும் தங்களது வீடுகளிலும் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களிலும் ஆங்காங்கே இதுபோன்று ஆடு மாடுகளை வெட்டி பலியிடுகின்றனர். இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றுதான் கடந்த வருடம் மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த வருடம் இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் இடைக்கால உத்தரவுகள் எதுவும் பிறப்பிக்காமல் வழக்கை ஒத்திவைத்திருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணை செய்த நீதிபதிகள் ஆர். சுரேஷ்குமார் மற்றும் அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இஸ்லாமியர்கள் இந்த பண்டிகை என்பது தொன்று தொற்று கடந்த 600-700 வருடங்களாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 28 இது போன்ற வழிபாட்டு நம்பிக்கையினுடைய பலியீடுகளை வந்து எந்தவித தலையீடும் இருக்கக்கூடாது என்பது தெளிவாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளும் உள்ளது. எனவே தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இந்த விவகாரங்களில் தலையிட முடியாது என தெளிவாக தெரிவித்தார். இதே போலதான் ஒன்றிய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரும் அனிமல் வெல்ஃபேர் என்று சொல்லக்கூடிய விலங்குகள் நல வாரியத்திடம் ஏதேனும் புகார் வந்திருந்தால் மட்டுமே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இதுவரை இந்த பண்டிகை குறித்து எந்த புகாரும் இல்லை என்பதை எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்துதான் நீதிபதிகள் இந்த பண்டிகை என்பது வருகின்ற 17ஆம் தேதி கொண்டாடப்படக்கூடிய உள்ள சூழலில் நாங்கள் நீதிமன்றம் எந்த உத்தரவும் இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் இந்த பண்டிகையை கொண்டாடக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக இணைக்கப்படவில்லை. அவர்களுடைய வாதத்தை கேட்காமல் நீதிமன்றம் இந்த உத்தரவு பிறப்பிப்பது சரியாக இருக்காது. எனவே மனுதாரர் விரும்பினால் அவர்களையும் எதிர்மனுதாரராக சேர்க்கலாம். அதுவரை நாங்கள் எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என கூறி வழக்கு விசாரணையை ஒத்திவைத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரஃபிக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.